ஈமானை அதிகரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது இது ஒரு அடிப்படையான கேள்வியும் கூட. ஈமான் கூடும் குறையும் என்பதுதான் அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. ஈமான் அதிகரிக்கும், அதே நேரத்தில் ஈமான் குறையும். ஈமான் அல்லாஹுவை அதிகமாக வழிபடுவதன் மூலம் அதிகரிக்கும், பாவங்கள் செய்வதன் மூலம் குறையும் என்று. இப்போ ஈமானுடைய தன்மை கூடும் குறையும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல் ஈமான லயஹ்லகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யஹ்லகு த்தௌப். ஆடைகள் இத்து போவது போல ஈமானும் இத்து போகிறது. ஃபஸ்அலுல்லாஹ அன் யுஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும். உங்களுடைய உள்ளங்களில் ஈமானை புதுப்பித்து தருமாறு அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ செய்யுங்கள். அந்த அடிப்படையில் ஒரு முஃமினால் தன்னுடைய ஈமான் குறைவதை உணர முடியும். ஈமான் குறைவதை எப்படி உணர்வது என்று சொன்னால், இபாதத்தில் ஆர்வம் இல்லாத ஒரு மனநிலை காணப்படும், பாவங்களை அதிகமாக நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை தோன்றும். இவ்வாறான நிலைகள் வரும்போது நம்முடைய ஈமான் குறைந்திருக்கிறது என்பதை நாம் புரியலாம். இதை ரியலைஸ் பண்ணுவது, அதாவது நம்முடைய ஈமான் குறைகிறது என்பதை உணர்வது ஈமானை புதுப்பிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான வழிமுறையாகும். உணராமல் விட்டோமாக இருந்தால் அப்படியே போய்கொண்டே இருக்க வேண்டி வரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ இதை நம்ம ரியலைஸ் பண்ணுகிற அதே நேரத்தில் அல்லாஹுவை பற்றி அதிகமாக நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகள், அல்லாஹுடைய வல்லமைகள், இவற்றை பற்றி அதிகமாக சிந்திக்கிற போது நம்முடைய ஈமான் அதிகரிக்கும். அதே போல மறுமை பற்றிய பயம், மரணம் பற்றிய பயம் நம்மிடத்தில் அடிக்கடி தோன்ற வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத். இந்த இச்சைகள் ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நீங்கள் நினையுங்கள் என்று சொல்வார்கள். இப்போ ஈமானை குறைக்கிற வழிகளில் ஒன்றுதான் இந்த இச்சைகளும் ஆசைகளும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள். இப்போ இச்சைகளையும் ஆசைகளையும் உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள் என்று 3 தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல் மௌத், அதுதான் மௌத் என்றார்கள். இப்போ ஈமான் பலவீனமாக இருக்கக்கூடிய நிலையை உணரக்கூடிய ஒருவர் தனக்கு இந்த நிலையில் மௌத் வந்துவிட்டால் என்கிற ஒரு கேள்வி அடிக்கடி தன் முன்னால் கொண்டு வர வேண்டும். அப்போது அவர் தௌபா செய்வதற்கும் மீண்டும் தன்னுடைய ஈமானை ரிஃப்ரெஷ் பண்ணி கொள்வதற்கும் வாய்ப்பாக அது அமையும். அதே போல இபாதத்துகளில் கூடுதல் ஆர்வம் காட்ட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நல்ல சூழல்களை தேடி அதிகமாக போக வேண்டும். ஈமானை புதுப்பிக்கக்கூடிய சூழல்களை தேட வேண்டும். அந்த சூழல்கள் மனிதனில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாகும். அல்லாஹு தஆலா நம் எல்லோருடைய ஈமானையும் உறுதியானதாகவும் பலமானதாகவும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.